மறைந்த நடிகர் சந்திரபாபு ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாறு பயோகிராஃபி திரைப்படமாக உருவாக போகிறது. ஹே, வாழ்த்துக்கள். ஆக்சுவலி அவர் ஹைலி டேலண்டட், பயங்கர லெஜெண்டு தான். பட் தவறான வழினால ஏதோ சம் துரதிருஷ்ட சம்பவங்கள் நடந்து போச்சு. பட் அவருடைய பாடல்கள், அவர் செம்மையாக பாடுவார், காமெடி பண்ணுவார். இது குங்குமப்பூவே கொஞ்சு புறாவே தங்கம்மை உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, நான் ஒரு முட்டாளுங்க அதனாலும் தெரிஞ்சவங்க 4 பேர் சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை போல் வந்து மனதை தவிக்க விட்டாலே, புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி பெற்றதில்லை, வெற்றி கொண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. இந்த மாதிரி பல கருத்துள்ள பாடல்கள், பல பாடல்கள் பாடியிருக்காங்க. அதில் ஒரு 5-6 இது இப்போ டக்கு டக்குன்னு பார்த்தோம். பட் இந்த பாடல்களுக்கெல்லாம் வரிகள் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா இல்லாட்டி வந்து நம்மளுடைய கண்ணதாசன் ஐயா வந்து எழுதியிருப்பாங்க. இவர் வந்து நல்லா அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். அப்படி நல்லா பாடி நல்ல திறமையாக இருந்தவர் எப்படி வந்து டவுன்ஃபால்குள்ளே போனார்னா உங்களுக்கே தெரியும். அவர் வந்து திருமணம் நிறைய ரீசன் சொல்கிறாங்க. அதில் ஒன்று வந்து அவர் போய் கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணால் அவங்களுடைய மனைவி வந்து நான் வேற ஒருத்தர் கேரளாவில் இருக்க ஃபுட்பால் பிளேயரை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னனால இவர் உடனே அந்த பொண்ணை வந்து மனைவியை வந்து அவர் கூடயே அனுப்பிச்சி வச்சிட்டாருங்கிறாங்க. அன்னைக்கு கல்யாண நாள் அன்னைக்கு. அது ஒன்று அந்த பக்கம் அப்படி ஒரு மித் சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அவர் ஒரு 6 மாதம் வாழ்ந்தாங்க. ஆனால் உடன்பாடே இல்லாதனால தான் சரி போங்கன்னு சொல்லிட்டாங்க. இதனால் அவர் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு மது பழக்கத்திற்கெல்லாம் ஆளானாருன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அவருக்கும் எம்ஜிஆருக்கும் நடுவில், எம்ஜிஆர் ஐயாவுக்கும் நடுவில் வந்து ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி இருந்திருக்கு. அதாவது வந்து எம்ஜிஆர் ஐயா வச்சு இவர் படம் பண்ண போகிறேன், அதாவது வந்து மாடி வீட்டு ஏழை அப்படிங்கிற ஏதோ வந்து படம் பண்ணலான்ட்டு போய் கடைசியாக வந்து அவரும் வந்து கால் ஷீட் கொடுத்து பாதி நாள் வந்துட்டு எனக்கு செட்டெல்லாம் பிடிக்கல, இதெல்லாம் நடிக்க முடியாது அப்படின்னு போயிட்டார். இதனால் சந்திரபாபு ஐயா வந்து போயிட்டு எம்ஜிஆர் ஐயாவுடைய அண்ணன் சக்கரபாணி ஐயா கிட்டலாம் எவ்வளோ பேசி கடைசி வரைக்கும் சுமூகமாக எந்த இதுவும் ஆகாதனால எல்லாம் கை கலப்பில் முடிஞ்சு அவர் அங்கேருந்து வெளியில் வந்துட்டாராம். பாவம் அவர் வந்து இந்த கிரீன்வே சாலையில் வந்து 20 கிரவுண்டில் வந்து பல அடுக்கு மாடியெல்லாம் கட்டி ஃபஸ்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங்லாம் வச்சு வீடு பங்களாலாம் கட்டியிருக்கிறாரு. கடைசியாக இந்த ப்ரொடியூசர் இது, அப்புறமா மது பழக்கம் அது இதுன்னு வந்து சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்து அவர் வந்து இளம் வயது 47 வயதிலே இறந்துட்டார். ஆக்சுவலி அவருடைய படம் பயோகிராஃபியாக வர்றது வந்து வர அடுத்த ஜென்ரேஷனுக்கோ இல்லை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கோ ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். Because இந்த ஃபில்ம் இண்டஸ்ட்ரிங்கிறது வந்து இதில் எவ்வளோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. பட் கெட்டு போகிறதுக்குரிய வந்து 3 முக்கியமான தவறான விஷயங்களும் வந்து இதில் இருக்குது. ஒன்று வந்து அந்த சூதாட்டம். அது எப்படின்னா, சூதாட்டம்னா என்ன, கேம்பிளிங் எப்படின்னா வந்து நான் ஒரு 5 கோடி போட்டு படம் பண்ணி இதில் ஒரு 50 கோடி பார்த்துடலாம்ப்பா அப்படின்னு ஒரு கிரீடி பேராசையில் வராங்களே, அதுதான் சூதாட்டம். அப்புறமா வந்து பெண் மோகம், அந்த இதெல்லாம் வந்து பெண் ஆசை, அந்த இது வந்துடும். இது இல்லாமல் மூணாவதாக பார்த்தீங்கன்னா தான் இந்த ஆல்கஹால் போதை, ஆல்கஹாலோ நார்கட்டிக்ஸு ட்ரக்ஸோ இந்த மாதிரி ஏதோ எடுத்து அதுக்கு அடிமையாயிடுறாங்க. இதில் எல்லாருமே தான் மாட்டுறாங்க. ஆனால் அதில் இருந்து முக்கால்வாசி பேர் தப்பிச்சோ இல்லை அப்படி இப்படின்னு வந்து சர்வைவ் பண்ணி வந்துடுறாங்க. சில பேர் அதை வந்து சமாளிக்க முடியாமல் நம்மளுடைய சந்திரபாபு ஐயா மாதிரி அவங்க வந்து இறந்தே போயிடுறாங்க, சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் இழந்து. So anyhow coming to the point, இவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து இங்கே பயோகிராஃபியாக பண்ண போகிறாங்கன்னு யார் இவருடைய பயோகிராஃபி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சந்திரபாபு ஐயா வந்து நான் அந்த நடிகர் காமெடி நடிகர் சார்லி இருக்கார்ல, அவரை நான் சின்ன வயசில் வந்து சந்திரபாபு ஐயாவுடைய பையன் நினச்சிக்கிட்டேன் நான். பட்டு கிடையாது. லைக் ஹாலிவுட்டில் வந்து பிராட் பிட் வந்து ராபர்ட் ரெட்ஃபோர்டுடைய பையன் மாதிரியே இருப்பார். But they are not related, அந்த மாதிரி கணக்கு தான். ஸோ இவங்க இப்போ இந்த ரீமேக் பண்ணுற இந்த இவருடைய பயோகிராஃபி வந்து பண்ண போகிறாங்கிறப்ப இவர் வந்து பிரபுதேவா, நடிகர் பிரபுதேவாவை இதில் வந்து பயோகிராஃபியில் நடிக்க வைக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. தயவு செஞ்சு வேணாங்க, ஸ்பாயில் பண்ணிட வேணாம். ஏன்னா ஆல்ரெடி பிரபுதேவா வந்து ஜிம் கேரி மாதிரி அப்படியே ஜிம் கேரியை காப்பி அடித்து நடிக்கிறேங்கிற பேரில் இங்கே நம்மளை பாடாப்படுத்தி எடுத்துட்டாரு. சரி, தனுஷ் கிட்ட போய் கொடுக்கலாங்கிறாங்க. ஏன்ப்பா ஆல்ரெடி தான் தனுஷ் கிட்ட வந்து இளையராஜாவுடைய பயோகிராஃபியை கொடுத்துருக்குல்ல, ஆனாவனா அந்த பையன்ட்டே தூக்கிட்டு தூக்கிட்டு போய் கொடுத்துட்ருக்கீங்க. ஒரு நல்ல நடிகர்கள் இப்போ இருக்கிற நியூ யங் ஸ்டார்ஸ்லாம் இருப்பாங்க. இல்லாட்டினா வந்து ஆல்ரெடி இருக்கிற ஸ்டார்ஸ்லேயே வந்து இன்னும் பயோகிராஃபி பண்ணாதவங்க இல்லை டேலண்டட் பீப்புள்னா அவங்கக்கிட்ட கொடுங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி நம்ம சந்திரபாபு ஐயாவுடைய பயோகிராஃபியை திரையில் காணலாங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா it's a tribute to our legendary talent Chandrababu Naidu. என்னது சந்திரபாபு நாயுடு, சாரிங்க, சந்திரபாபு ஆக்டர் ஐயா, சந்திரபாபு இறந்து காலம் சென்ற சந்திரபாபு ஐயா. ஐயோ, நமக்கு என்ன இன்னைக்கு இவ்வளோ.